சிறுவாணியிலிருந்து தண்ணீரை திறந்து விட்டது கேரளா. ஒரே நாளில் இரண்டு அடி சரிந்தது நீர்மட்டம். அதிர்ச்சியில் அதிகாரிகள். கோவை மிக முக்கிய குடிநீர் ஆதாரமாக சிறுவாணி அணை மொத்த உயரம் ஐம்பது அடி. பாதுகாப்பு காரணங்களை கூறி நாற்பத்தி நாலு புள்ளி அறுபத்தோரு அடிக்கு தண்ணீர் தேக்க முடியும் என கேரளா நீர்ப்பாசனத்துறை கூறுகிறது. நேற்றைய தினம் நீர்மட்டம் நாற்பத்தி மூன்று அடியாக இருந்தபோது மதகை திறந்து தண்ணீரை வெளியேற்றியதால் ஒரே நாளில் இரண்டு அடி நீர்மட்டம் குறைந்தது. நாற்பத்தி மூன்று புள்ளி பதிமூன்று அடியிலிருந்து நாற்பத்தி ஒன்று புள்ளி முப்பத்தி மூன்று சரிந்துள்ளது. இதனால் மாநகராட்சி மற்றும் குடிநீர் வடிகால் வாரியத்தினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். கேரளா மாநிலம் பாலக்காடு மாவட்டத்தில் அட்டப்பாடி பள்ளத்தாக்கில் சிறுவாணி ஆறு உற்பத்தியாகும். மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் பெய்யும் மழை நீர் சிறுவாணி அணையில் தேக்கப்படுகிறது. கோவை மாநகராட்சி மற்றும் வழியோர கிராம மக்களின் குடிநீர் தேவைக்காக தினமும் நூ பத்து புள்ளி ஒன்று கோடி லிட்டர் தண்ணீர் எடுக்கும் வகையில் இரு மாநில அரசுகளும் ஒப்பந்தம் செய்துள்ளன. கோவை மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதால் அணையை பராமரிப்பதற்காக செலவை கோவை மாநகராட்சி நிர்வாகம் ஏற்றுள்ளது. பராமரிக்கும் பொறுப்பை கேரளா நீர்ப்பாசனத்துறை ஏற்றிருக்கிறது. இந்த அணை கடல் மட்டத்திலிருந்து எண்ணூற்றி அறுபத்தி மூன்று புள்ளி ஐம்பது மீட்டர் உயரத்தில் இருக்கிறது. அதிகபட்ச உயரம் எண்ணூற்றி எழுபத்தெட்டு புள்ளி ஐம்பது மீட்டர், இருபத்தி இரண்டு புள்ளி நாற்பத்தி ஏழு சதுர கிலோமீட்டர் பரப்பு கொண்டது. அறுநூற்றி ஐம்பது மில்லியன் கன அடி தண்ணீர் தேக்கலாம். இதன்படி பதினைந்து மீட்டர் உயரம் கொண்டது. ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு மலையை குடைந்து எவ்வித உந்து சக்தியும் இல்லாமல் புவியீர்ப்பு விசையில் அடிவாரத்திற்கு தண்ணீர் கொடுக்கப்படுகிறது. இதன் சிறப்பம்சம். அணையின் மொத்த உயரம் ஐம்பது அடியாக இருந்த போதிலும் பாதுகாப்பு காரணங்களை கூறி ஐந்து அடிக்கு குறைவாக நீர்த்தேக்கம் அம்மாநில நீர்ப்பாசனத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இதன்படி நாற்பத்தைந்து அடி தேக்கப்பட்டு வந்தது. சமீப காலமாக நாற்பத்தி நாலு புள்ளி அறுபத்தோரு அடிக்கு நீர்த்தேக்க அறிவுறுத்தப்பட்டு இருக்கிறது. தற்போது அணைப்பகுதியில் கனமழை பெய்து வருகிறது. காலை எட்டு மணி நிலவரப்படி நூற்றி இருபத்தி நான்கு மில்லி மீட்டர் பதிவாகியுள்ளது. நேற்று முன்தினம் ஒரே நாளில் இரண்டடி உயர்ந்து நாற்பத்தி மூன்று புள்ளி பதிமூன்று அடியாக நீர்மட்டம் அதிகரித்தது. ஒன்பது புள்ளி தொண்ணூத்தேழு கோடி லிட்டர் தண்ணீர் திறந்து விடப்பட்டது. ஒப்பந்தப்படி பத்து புள்ளி ஒன்று கோடி லிட்டர் தண்ணீர் பெறும் வகையில் வால்வுகளை திறக்க கேரளா அரசிடம் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தினர் கோரியிருந்தனர். இதனால் கிளை ஆறுகளில் நீர்வரத்து அதிகரிப்பு மற்றும் மழைப்பொழிவு காரணம் காட்டி விலங்குகள் தாகம் தீர்க்க தண்ணீர் திறந்துவிடும் துளையில் உள்ள மதகை ஐம்பது சென்டிமீட்டர் உயரத்திற்கும் வழக்கமாக ஐந்து சென்டிமீட்டர் மட்டுமே திறந்திருக்கும். நேற்று தண்ணீரை வெளியேற்றினார். இதனால் அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் இரண்டடி சரிந்து தற்பொழுது இன்று காலை நிலவரப்படி நாற்பத்தி ஒன்று புள்ளி முப்பத்தி மூன்று அடியாக சரிந்துள்ளது. இது கோவை மாநகராட்சி மற்றும் குடிநீர் வடிகால் வாரியத்தினரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இந்நிலையில் கேரளா நீர்ப்பாசனத்துறையினரிடம் தமிழக அதிகாரிகள் பேசி திறக்கப்பட மதகுகளை திறக்கப்பட்ட மதகுகளை மூட வைத்துள்ளனர். இதுகுறித்து தமிழக அதிகாரிகளிடம் கேட்டபோது மழை குறைந்ததின் காரணமாக மதகுகள் அடைக்கப்பட்டு இருக்கலாம் என்றும் தெரிவித்தனர்.